வணக்கம் தோழர்களே. தமிழ்நாட்டையே உலுக்கி எடுத்திருக்கிற ஒரு கொலைதான் பிஎஸ்பியினுடைய தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலை. மிகப்பெரிய பதற்றத்தை, ஒரு அசாதாரண சூழ்நிலையை தமிழ்நாட்டில் உருவாக்கி இருக்கிறது. தேசிய ஊடகங்கள் முழுவதும் விவாதத்திற்கு உட்படுத்தப்பட்ட ஒரு கொலையாக அது மாறி இருக்கிறது. அந்த கொலை விசாரணையில் பல திடுக்கிடுகின்ற தகவல்கள் வெளிவந்துகிட்டே இருக்கு. நேற்று இரவே எட்டு பேர் வந்து நாங்க தான் கொலை செய்தோம் அப்படின்னு சரண்டர் ஆயிருக்கிறாங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் விக்கிரவாண்டி தேர்தலினுடைய கடைசி வாக்கு சேகரிப்பு நடந்துட்டு இருக்கு. இதுல கடந்த ரெண்டு மூன்று நாட்களாக போகிற இடமெல்லாம் திமுக கூட்டணியோடு மல்லு கட்டுகிற ஒரு வேலையை ntk செய்யுது, நாம் தமிழர் கட்சி செய்யுது. நேற்று ஒரு பெரிய திரளான மக்களை கூட்டி கூட்டம் நடத்திட்டு இருக்கும் போது அங்க போய் வண்டியை நிப்பாட்டிட்டு ஏழரை இழுத்து கடைசியில அடி வாங்கிட்டு ஓடி இருக்கிறாங்க. இதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, தமிழ்நாட்டினுடைய பா சட்ட ஒழுங்கு பாதுகாப்பு என்பது அசாதாரணமான சூழ்நிலைக்கு இட்டு செல்லப்படுது. காவல்துறை மந்தமாய் இருக்கிறது மட்டும் இல்ல, வெறும் வசூல் வேட்டை செய்கிற ஒரு துறையாக மாறி இருக்கு. தலைவர்களுக்கு பாதுகாப்பற்ற ஒரு சூழ்நிலையை இந்த காவல்துறை உருவாக்கிட்டே இருக்கு. கடந்த பத்து ஆண்டுகளாக எதுவுமே செய்யாம வேடிக்கைப்பட்டிருந்த ஒரு துறை சீரமைக்கப்பட வேண்டிய கட்டாய சூழ்நிலையில இருக்கு. காவல்துறையை சீரமைச்சே ஆகணும். காவல்துறை இன்னும் கடுமையான சூழலுக்குள்ள கொண்டு வந்தே ஆகணும். அப்படி இல்லை அப்படின்னா தமிழ்நாட்டுல எதிர்கட்சிகள் சொல்லுவதை போல சட்ட ஒழுங்கை பாதுகாக்க முடியாம போயிடும். இதுக்கிடையில இந்தியா முழுவதும் இருக்கிற பலரும் tamilnadu தலித்துகள் வாழ தகுதியற்ற மாநிலமாக மாறி இருக்கிறதுன்னு ஒரு குற்றச்சாட்டை வச்சுட்டே இருக்கிறாங்க. இது என்ன அப்படின்னா, இங்க இருந்து போகிற சில செய்திகளை அவங்க பார்த்துட்டு பேசுறதுதான். தமிழ்நாட்டுக்குள்ள மற்ற மாநிலங்களை விட அரசியலில் இருப்பவர்களுக்கும் பொது அரசியல் பேசுபவர்களுக்கும் களத்தில் நிற்பவர்களுக்கும் மற்ற மாநிலங்களை விட பாதுகாப்பான மாநிலம் என்பதில் மாற்று கருத்தை எனக்கு இல்லை எப்பவுமே. அதுக்கு ஒரு காரணம் என்ன அப்படின்னா, இவ்வளோ பேச்சு பேசிட்டு நம்மள மாதிரி இருந்தோம்னா, இதே கர்நாடகத்துல கௌரி லிங்கேஷ் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டாங்க, துப்பாக்கியால சுட்டு கொலை செய்யப்பட்டாங்க. நாம திரும்ப திரும்ப சொல்றது, இங்க நமக்கு ஓரளவு பாதுகாப்பு இருக்குப்பா அப்படின்னு தான் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனால் அந்த சூழலை தக்க வைத்துக் கொள்வதற்கான கடுமையான முயற்சியை அரசு மேற்கொள்ள வேண்டும். இது போல வெளியே உட்கார்ந்துகிட்டு இந்த மாநிலத்துல என்ன நடக்குன்னே தெரியாம இங்க இருக்கிற அரைவேக்காடுகளினுடைய பேச்சை கேட்டுட்டு எதையாவது பேசுறத வெளிமாநிலத்துல இருக்கிற ஆக்டிவிஸ்டுகள் நிறுத்தணும். இதுல தோழர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் எளிய சாமானிய உழைக்கிற மக்களுக்கான ஒரு தலைவராக இருந்தார். ரெண்டாவது விஷயம், கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக தலித்துகளினுடைய ஒற்றுமையை வலியுறுத்தி பல வேலைகளை அவர் செஞ்சார். அம்பேத்கரிய சித்தாந்தத்தை வலுவடைகிறதுக்கான பல விஷயங்களை அவர் முன்னெடுத்திருக்கிறார். நேற்று மாலை அவருடைய வீட்டுக்கு முன்னாடி நிற்கும் போது படுகொலை செய்யப்பட்டிருக்கார். ஒரு ஆறு பேர் சேர்ந்த கும்பல் ஒரு உணவு விநியோகிக்கிற ஊழியர்களினுடைய சட்டையை மாட்டிக்கிட்டு, இந்த ஸ்விக்கி சுமோட்டால சாப்பாடு கொடுக்கிற ஊழியர்களுடைய சட்டையை மாட்டிக்கிட்டு அங்கேயே காத்திருந்து கொடுமையான ஆயுதங்களை கொண்டு தாக்கி கொன்று இருக்கிறார்கள். அவரை தூக்கிட்டு அப்போலோ ஹாஸ்பிட்டல் போனா அவரை ஏற்கனவே இறந்துட்டாருன்னு சொல்லிட்டாங்க. இது என்ன அப்படின்னா, கடந்த இரண்டு மாதங்களாக இவர் பின்னாடியே நோட்டமிட்டு அலைந்திருக்கிறார். உளவுத்துறை என்ன பண்ணிட்டு இருந்துச்சுன்னே தெரியல தமிழ்நாட்டுல. இது மாதிரியான சிக்கலான சூழ்நிலையில உளவுத்துறை முன்னாடியே எச்சரிப்பாங்க. அதுக்குதான் உளவுத்துறைன்னு ஒரு துறையே வச்சிருக்கோம் காவல்துறையில. அவங்களுடைய வேலை என்னன்னா, பல சோர்ஸ்களை அங்கங்க வச்சு அவங்க மூலமா ரகசிய தகவல்களை பெற்று அதை இம்ப்ளிமெண்டேஷன் பண்ற வேலை தான் அவங்களுக்கு. அப்ப இங்க இருக்கிற தலைவர்கள் மீது ஒரு அட்டாக் நடக்க போகுதுன்னா நிச்சயமா உளவுத்துறைக்கு தெரிஞ்சிருக்கணும். அதுவும் உளவுத்துறையில இருக்கிற விவேகானந்தம் போன்ற உயர் அதிகாரிகள் மாற்றப்பட்டு ஒரு வாரம் தான் ஆகுது. இந்த சூழ்நிலையில இந்த தாக்குதல் என்பது கண்டிக்கத்தக்கது மட்டும் இல்ல, ஒரு பதற்றத்தையும் ஒரு அச்சத்தையும் தமிழ்நாட்டுல உருவாக்கி இருக்கு. நம்ம அதை மறுக்கவே முடியாது. யாரு அந்த கொலை குற்றவாளிகள்? நேற்று ராத்திரியே போய் எட்டு பேர் சரணடைஞ்சிருக்கிறாங்க. அது யாருன்னா, ஆற்காடு சுரேஷ்ன்ற ஒரு முன்னாள் ரவுடி, கொலை செய்யப்பட்ட ரவுடியுடைய தம்பி பாலா உட்பட அவருடைய தலைமையில எட்டு பேர் வந்து கைதாயிருக்கிறாங்க. நேத்து அவங்களே வாலண்டியரா வந்து சரண்டர் ஆயிட்டு, எங்க அண்ணனுடைய கொலைக்கு தான் நான் வந்து இந்த கொலையே நான் செஞ்சேன், இன்னைக்கு எங்க அண்ணனுடைய பிறந்த நாள் அப்படின்றாங்க. நேத்து அவங்க அண்ணனுடைய பிறந்த நாள், அது கொலை செய்யப்பட்ட ஆற்காடு சுரேஷோடைய பிறந்த நாளா இருந்திருக்கு. அன்னைக்கு அவரை கொல்லணும்னு ரெண்டு மாசமா பின்னாடி அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க. அலைஞ்சு கண்டுபிடிச்சு சில விஷயங்களை திட்டமிட்டு அதுக்கேத்த மாதிரி மாறு வேஷத்துல வந்து கொலை பண்ணிட்டு போயிருக்கிறாங்க. யார் அந்த ஆற்காடு சுரேஷ் அப்படின்னா, ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் ஒண்ணு இருக்கு. அது என்ன அப்படின்னா, ஆருத்ரா கோல்டு மூவாயிரம் கோடிக்கு மேல ஏழை எளிய சாமானிய மக்களினுடைய பணத்தை சுருட்டிட்டு ஓடின ஒரு நிறுவனம் தான் இந்த ஆருத்ரா கோல்டு. அதனுடைய தலைவர் பிஜேபியில இந்த குற்றச்சாட்டுக்கு பிறகு ஓடி போய் சேர்ந்தார். அண்ணாமலை அவர்களுக்கு பல நூறு கோடி ரூபாய் அவர் கொடுத்து என்னை காப்பாத்துங்கன்னு வச்சதுனாலதான் இன்னைக்கு வரையும் அவர் மேல பெரிய நடவடிக்கை எடுக்க முடியாம உட்கார்ந்துருக்கும். அந்த அண்ணாமலையுடைய சப்போர்ட்ல இருந்த ஆருத்ரா கோல்டு நிறுவனத்துலதான் ஆர் கே சுரேஷ் என்கிற நடிகர் பதினைந்து கோடி வாங்கியிருக்காரு. நான் உங்களுக்கு இந்த கேஸை ஈஸியா முடிச்சு விட்டுறேன், மேல இருக்கிற வடக்க இருக்கிற நம்ம தலைவர்கள்ட்ட பேசி உங்களை காப்பாத்துறேன் அப்படின்னு ஆர் கே சுரேஷ் சொன்னார். உங்களை ஆர் கே சுரேஷ் யாருன்னு தெரியும். முத்துராமலிங்கனாருடைய மணிமண்டபத்துல நம்ம அண்ணாமலையை கட்டி பிடிச்சி வருங்கால முதல்வரே அப்படின்னு கோஷம் போட்டு முத்தம் கொடுத்தாரு இல்லையா, அவர் தான் அந்த ஆர் கே சுரேஷ். இந்த கும்பல் ஏன் இங்க வருது, இந்த கேஸ்ல வருது அப்படின்னா, இந்த ஆருத்ரா கோல்டுக்கு அடியால வேலை பார்த்த கும்பல் தான் ஆற்காடு சுரேஷ் கும்பல். ஆருத்ரா கோல்டுல யாராவது போய் பணம் கேட்கும் போது யாராவது போய் அவங்க கிட்ட போய் எங்க காசை கொடுங்கன்னு கேட்டா அவர்களை அடித்து விரட்டுவதற்கும் மிரட்டுவதற்கும் பயன்படுத்தப்பட்ட ஒரு ரவுடி கும்பல், கூலிப்படை தான் இந்த ஆற்காடு சுரேஷ் கும்பல். இந்த காலகட்டத்துல தான் சில தலித்து மக்கள் வந்து தோழர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள்ட்ட உதவி கேட்கிறாங்க. எங்களுக்கு கொஞ்சம் ஆருத்ராவில் பணத்தை போட்டு மாட்டிக்கிட்டோம், எங்களுக்கு வாங்கி கொடுங்க தோழர் அப்படின்னு கேட்கவும் அவர் நேரடியா அந்த ஆருத்ரா கோல்டு பேசி அவங்களுக்கான பணத்தை வாங்கி கொடுத்திருக்காரு. இது அவங்களுக்கு கோபத்தை உண்டாக்கி இருக்கிறது. மிரட்டி கிரட்டி பணத்தை வாங்கி கொடுத்திருக்காரு. அது அவங்களுக்கு கோபத்தை உண்டாக்குன உடனே இது பெரிய புகைச்சலான ஒன்றாக மாறி இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அந்த புகைச்சல்ல தான் போன வருஷம் இதே ஆகஸ்ட் மாசம் அங்க பட்டினப்பாக்கம் கடற்கரை பகுதியில உட்கார்ந்து அந்த ரவுடி கும்பல்லாம் பேசிட்டு இருக்கும்போதுதான் அவங்க தாக்கப்படுறாங்க. அதுல சுரேஷ் கொலை செய்யப்படுகிறார். இந்த கொலை வழக்குல இந்த ஆம்ஸ்ட்ராங் பேரே எங்கேயுமே சேர்க்கப்படலை, எஃப்ஐஆர்ல இல்ல. ஆனா இதுக்கு பின்னாடி இருப்பவர் ஆம்ஸ்ட்ராங் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு தான் ஒரு வருடமா அடுத்த வருஷம் எங்க அண்ணன் நினைவு நாள் வர்றதுக்கு முன்னாடி ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்வது என்று திட்டம் ஒரு ஆண்டா போட்டுட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் போட்ட திட்டம் எப்படி காவல்துறைக்கு காதுக்கே வரலன்னு எனக்கு புரியல. இதுக்கு இடையில இன்னொரு தகவலும் தொலைக்காட்சிகள்ல வந்துகிட்டு இருக்கு. மூன்று முறை மூன்று முறை உளவுத்துறை இவருக்கு உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குன்னு ரிப்போர்ட் கொடுத்திருக்கிறாங்க. மூணு முறை ரிப்போர்ட் கொடுத்த பிறகும் செம்பியம் காவல் நிலையம் வேடிக்கை பார்த்து கொண்டு இருந்திருக்கிறது. மூணு முறை கொடுத்துட்டாங்கன்னா அலர்ட் ஆயிரணும். அதுக்கப்புறமும் அவங்க வேடிக்கை பார்த்திருக்காங்க. செம்பியம் காவல்துறை அசால்ட்டா இருந்திருக்காங்க. அதனாலதான் இந்த படுகொலை நடந்திருக்கு. கடுமையான போராட்டத்துல பகுஜன் சமாஜ் கட்சி தொண்டர்கள் தோழர்கள் கடுமையா நின்று ரோட்டை மறிச்சு கடுமையா இருப்பாங்க. சிபிஐ கிட்ட இந்த வழக்கை ஒப்படைக்கணும்ன்ற வேண்டுகோளையும் வைத்திருக்கிறாங்க. அதை விட பெரிய வேண்டுகோள் ஒன்று என்ன அப்படின்னா, இந்த பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய அந்த அலுவலகம் இருக்கு இல்லையா, அந்த அலுவலகத்துக்குள்ள தோழர் அவர்களை அடக்கம் செய்வதற்கு எங்களுக்கு அனுமதி கொடுக்க வேண்டும் என்று tamilnadu அரசு கிட்ட கேட்டிருக்கிறாங்க. அதையும் tamilnadu அரசு செஞ்சு கொடுக்கணும். ஏன்னா அவங்க இடம், அவங்க தலைவரை அவங்க நினைவா வச்சு இது பண்ண போறாங்க. நீங்க அதுக்கு அனுமதி கொடுக்கணும் என்ற நம்முடைய சார்பாகவும் நம்மளுடைய நம்ம சேனல் சார்பாகவும் நம்ம அரசுக்கு ஒரு வேண்டுகோளை வைக்கிறோம். இதெல்லாம் தாண்டி நாளைக்கு காலையில மாயாவதி அவர்கள் சென்னை வர்றாங்க. அவங்க தான் இந்தியாவினுடைய பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தலைவரா இருக்கிறாங்க. அவங்க நாளைக்கு வந்து இவருக்கு மாலை மரியாதை செய்து இறுதி அஞ்சலி செய்து அவருடைய நல்லடக்கத்துக்கு கூட இருக்க போறாங்க. இந்த பரபரப்பான சூழ்நிலையில tamilnadu அரசுக்கு பெரிய தலைவலியாக இருக்கிறது. அப்ப முதலமைச்சர் போய் உளவுத்துறையை பிடிச்சி கோடுகொடுன்னு கொடுக்கிறார். ஆனா என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்னா, உளவுத்துறை மீண்டும் தூங்குகிற ஒரு துறையாக tamilnadu ல இருக்குமோன்ற அச்சம் நமக்கு இருக்கு. இது மீண்டும் மீண்டும் ஆளுகிற கட்சிகளுக்கு பெரிய ஒரு நெருக்கடியை உண்டாக்குகிற ஒரு வேலையை திட்டமிட்டு இந்த கும்பல் செஞ்சுக்கிட்டே இருக்குன்றதையும் நம்ம பார்க்கிறோம். சோ அரசு இங்க இருக்கிற காவல்துறையை சீர்திருத்தம் பண்ணாம, காவல்துறை அடிச்சு வேலை வாங்காம, காவல்துறையை முடுக்கி விடாம, காவல்துறையை சும்மா வேடிக்கை பார்த்தோம்னா அவன் காசை வாங்கிட்டு எனக்கு என்னன்னு வேலை பார்த்துட்டு உட்காந்துருக்குங்க. சோ அவர்களை முடுக்கி விட்டு கடுமையான சட்ட ஒழுங்கு நடவடிக்கையில் ஈடுபடுவது என்பது முக்கியம் நாங்க வழி வலியுறுத்துறோம். இதுல அண்ணன் திருமா அவர்கள் வேறொரு குற்றச்சாட்டையும் சேர்த்து வைக்கிறார். இந்த எட்டு பேர் வந்து சரண்டர் ஆனாங்களே, அந்த எட்டு பேரும் எனக்கு நம்பிக்கை இல்லை, அவங்கதான் உண்மையான குற்றவாளிகளா அப்படின்றதுல எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஒரு பக்கம் ஆருத்ரா கோல்டு நம்ம அண்ணாமலை வரைக்கும் உள்ள வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிற ஒரு இடம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கொலைகாரர்கள ஒருத்தர் பிஜேபியினுடைய எஸ்சி எஸ்டியினுடைய மண்டல தலைவராக இருக்காருன்ற ஒரு செய்தியும் பரவி கொண்டு இருக்கிறது. இதுகளுக்கெல்லாம் இடையில அண்ணன் என்ன சொல்லியிருக்காரு, உண்மையான குற்றவாளிகளை இப்படியா எட்டு பேர் வந்து சரண்டர் ஆயிட்டாங்கன்னு விட்டுறாம இன்னும் வேற என்னென்ன காரணங்கள் இருக்கும் என்ற பின்புலத்தை ஆய்வு செய்யணும்னு கேட்டிருக்கிறாரு. அதை நம்ம வலியுறுத்துறோம், அதையும் செய்யணும் அரசு. இதெல்லாம் தாண்டி விக்கிரவாண்டிக்கான இடைத்தேர்தல் இன்னைக்கு முடிவுக்கு வருதுங்க. இந்த பிரச்சாரத்துல கடந்த மூன்று நாட்களாக திட்டமிட்டு நாம் தமிழர் ஜால்ரா கும்பல் ஒரு ஒரு இடமா போய் வம்பிழுத்துட்டு இருக்கிறாங்க. முந்தா நாள் பார்த்தா திமுக கூட்டணி கட்சிகள் ஒரு பேரணி போயிட்டு இருக்கிறாங்க. சம்மந்தமே இல்லை, இவங்களை கண்டுக்கவே இல்லை. அவங்க அவங்க பாட்டுக்கு பேரணி போறாங்க. இந்த அம்மா அந்த கேண்டிடேட் நாம் தமிழரினுடைய வேட்பாளர் அவ்வளவு பேச்சு பேசுறாங்க. நாசமா போவீங்க, விளங்கவே மாட்டீங்க, தாலி இருக்கிறவங்களோட போங்க, பொம்பளைங்க போகலாமா, அப்படியாக இப்படியாகனு முந்தா நாள் பேசினாங்க. அதை நம்ம விரிவாகவே பேசியிருக்கிறோம். சரி, முந்தா நாள் தான் பேசினாங்க, மக்கள் யாருமே கண்டுக்காம அவங்க பாட்டுக்கு பேரணி போனாங்க. திரும்ப கூட வந்து எந்த சண்டையும் போடல. அதுக்கப்புறம் நேத்து என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஒரு இடத்துல கிராம மக்கள் மொத்த பேரையும் கூட்டி உட்கார வச்சு அவங்கள்ட்ட பிரச்சாரம் பண்ணியிருக்கு திமுக கூட்டணி. அந்த மொத்தமா கூட்டி மந்தையில உட்கார வச்சு பிரச்சாரம் பண்ணும்போது அந்த பக்கமா ரோட்ல போன இதே பிரச்சார வாகனம், அதாவது வேட்பாளர் இருக்கிற பிரச்சார வாகனம், அங்க வந்து நின்னுகிட்டு இது வந்து கொள்ளை கூட்டம், இது தாலி இருக்கிற கூட்டம், சாராய விற்கிற கூட்டம் அப்படி பேசிட்டே இருக்கிறாங்க. எல்லா நேரமும் எல்லோரும் பொறுமையா போக மாட்டாங்க. அதுல சிலர் எந்திரிச்சு என்னமா என்ன ஏது அப்படின்னு சண்டைக்கு வரணும்னே அவங்க இறங்கி இங்க சண்டைக்கு போயிருக்கிறாங்க. அப்புறம் செங்கலை தூக்கி அடிச்சு பத்தி விட்டுருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அங்க உள்ள போயிட்டு மேல நின்றுட்டு ஒருத்தர் மைக்ல பேசுறாரு, அண்ணே பன்னீர்செல்வனே நீங்க தானே மந்திரி, மந்திரி இப்படி பண்ணலாமா, ஆ ஊன்னு நீங்க அடிச்சாதான் அடிப்பீங்களா, நாங்க அடிக்க மாட்டோமா அப்படின்னு ஒரு வன்முறையை திட்டமிட்டு கட்டமைக்கிற ஒரு வேலையை நாம் தமிழர் கும்பல் பாக்குது. இதுல tamilnadu அரசுக்கு பயந்துகிட்டு தான் தொண்டைங்கெல்லாம் அடக்கி வச்சிட்டு இருக்கிறாங்க. இன்னமும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அடங்கிப்போ அடங்கிப்போன்னு சொல்லிட்டே உட்கார்ந்தனால வேடிக்கை பார்த்துட்டு இருக்க ஒரு கும்பல். இல்லைன்னா இறங்கி சம்பவமாய் போயிருக்கும் நேத்து. அந்த இடத்துல நீங்க பாத்தீங்க அப்படின்னா மொத்த கும்பலும் உள்ள வருது, மொத்த கும்பலும் இறங்கி உள்ள வருது. கூட்டி கூட்டத்தை கூட்டி வச்சு உட்கார்ந்து இருக்கிறது ஆளுங்கட்சி, ஆளுங்கட்சியும் அவங்க கூட்டணியும். ஆனா உள்ள போய் வம்பிழுக்கிற ஒரு வேலையை செய்யறாங்க. இதை வேடிக்கை பார்த்துட்டு உட்கார்ந்துருக்காரு சீமான். அவருடைய நோக்கம் கடைசி நேரத்துல ஒரு வன்முறையை கிளப்பி ஐயோ வன்முறை ஆயிப்போச்சு, ஐயோ ஆளுகிற கட்சி எங்களை வந்து தாக்க வந்துட்டாங்க, ஐயோ இப்படி நடந்து போச்சு இப்படின்னு ஒரு பூச்சாண்டியை காட்டி அதன் மூலமா பத்து ஓட்ட பொறுக்கலாமா அப்படின்னு நினைக்கிறாங்க இந்த கும்பல். அதுக்கு வாய்ப்பே இல்லை என்பது சீமானுக்கே தெரியும். ஆனா இந்த கும்பல் திட்டமிட்டு இப்படியான ஒரு வேலையை பார்க்கிற போது ரொம்ப கவனமாக இந்த தேர்தலை முன்னெடுக்க வேண்டியிருக்கு, இந்த இடைத்தேர்தலை அப்படின்னு நம்ம பேச வேண்டியிருக்கு. சோ இந்த அடிக்கிறது, உதைக்கிறது, உதார் விடுறது இதெல்லாம் மக்கள் மன்றத்துல எடுபடாது. உங்க கருத்தையோ உங்க சித்தாந்தத்தையோ நீங்க என்ன சொல்ல போறீங்க, என்ன செய்ய போறன்றதையோ சொல்லி தான் ஓட்டு கேட்கணும். உங்க சாதி ஓட்டெல்லாம் வந்து இங்க நிக்காதுன்றதையும் சேர்த்து நம்ம சீமானுக்கு மூளையில படுற மாதிரி சொல்லிடுவோம். ஸோ அராஜகம், ரவுடித்தனம், மேடையில் நின்று கொக்கரிக்கிறது இது ஓட்டாக மாறாது. மக்கள் மனசுக்கு நெருக்கமா போய் நின்று பேசும்போது மட்டும்தான் அது ஓட்டாக மாறும். இன்னும் எத்தனை வருஷம் நீங்க கத்துனாலும் ஓட்டு வாங்க போறது கிடையாது. காரணம், திசை தெரியாம போறாங்க இந்த மக்கள், எதுவுமே தெரியாம போறாங்க, அவங்களுக்கு புரிதலே இல்லாமல் போறாங்க, அவங்களுக்கு வந்து இந்த இது குறித்தே தெரியல அப்படின்லாம் மேல இருந்து கத்துறாங்க இந்த வீடியோல. நாங்க என்ன கேட்கிறோம் அப்படின்னா ரொம்ப சிம்பிள்.
எதுவுமே தெரியாம மக்கள் போறாங்க, இருக்கட்டும். உங்களுக்கு என்ன அரசியல் தெரியும்? உங்களுக்கு என்ன சித்தாந்த தெளிவு இருக்கு? ஒரு பஜனை மடத்தினுடைய கும்பலை போல ஜால்ரா அடித்துக் கொண்டிருக்கிற சீமானினுடைய தம்பிகளுக்கும் தங்கைகளுக்கும் என்ன அரசியல் புரிதல் இருக்கு? அடிப்படையான உங்க அரசியலுடைய சித்தாந்தம் என்ன? சீமானிசம் என்பது பொருளாதாரத்தை பெருக்கி உட்கார்ந்து தின்றது. அது பிணமாக இருந்தாலும் மக்களுடைய நலமாக இருந்தாலும் அதுல உட்கார்ந்து காசை பொறுக்கி தின்றது. எனவே அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்றதுக்கு முன்னாடி நீங்க யாருன்னு கொஞ்சம் யோசிங்க.